கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். ஓமந்தூரார் தோட்டத்தில் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டிக்கு முழு திருவுருவ சிலை அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கம் சார்பில் ஆலோசனை கூட்டம் சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் MC Palaniswami தலைமையில் நடைபெற்றது. இதில் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் பிறந்த நாளையொட்டி ஓமந்தூரார் தோட்டத்தில் அவருக்கு முழு திருவுருவ சிலை அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் MC Palaniswami பேட்டியின் போது, திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூரில் 1895ஆம் வருடம் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து தேச நலனில் ஈடுபடுத்தி சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு 1947இல் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்து திறம்பட ஆட்சி நடத்தி அப்போதைய சமூக நீதிக்கான சட்டங்களை இயற்றியவர் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார். 1070ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். சமூகத்தின் அடையாளம் காந்தியை போன்ற உத்தமர் என்று அனைவராலும் பாராட்டு பெற்றவர். இப்படிப்பட்டவருக்கு கடந்த 1972ஆம் வருடம் கலைஞர் அவர்கள் ஓமந்தூரில் மணிமண்டபம் அமைத்தார். அதன் பின்பு நூற்றாண்டு விழாவில் ஓமந்தூரார் அரசினர் தோட்டம் என பெயர் மாற்றி கொடுத்தார். அதன் பின்பு சென்னையில் முழு உருவ சிலை அமைக்க நாங்கள் கோரிக்கை வைத்தோம். தமிழக முதல்வர் அவர்கள் கோவை வந்தபோது எங்கள் சமூகத்தின் சார்பில் சந்தித்தும் முழு உருவ சிலை தொடர்பான கோரிக்கை வைத்தோம். அப்போது செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் இடத்தில் இது தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய முதல்வர் கூறினார். தற்போது அனைவரது முயற்சியாலும் நாங்கள் கோரிக்கை வைத்தபடி நேற்று ஓமந்தூரார் பிறந்த நாளையொட்டி ஓமந்தூரார் தோட்டத்தில் முழு திருவுருவ சிலை வைக்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், செய்தித்துறை அமைச்சர் வெள்ளகோவில் சாமிநாதன், எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து ரெட்டி சமூகத்தில் தமிழகத்தில் 30 லட்சம் பேர் உள்ளனர் எனவும் இந்தியாவின் இரண்டாவது அதிகம் பேசும் மொழி தெலுங்கு மொழி எனவும் தெரிவித்தார். மேலும் ஓமந்தூரார் பிறந்த மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையத்திற்கு ஓமந்தூரார் பெயர் வைக்க வேண்டும். மேலும் ரெட்டி சமூகத்தில் உள்ள சில பிரிவுகளில் பிற்படுத்தப்பட்டோர் சான்றிதழ் வழங்க மறுக்கப்படுகிறது. அதில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு பிசி சான்றிதழ் வழங்க வேண்டும். மேலும் எங்கள் உட்பிரிவில் பலர் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளனர். ஏற்கனவே அவர்களின் சான்றிதழ் ஏற்றுக்கொண்ட போதில் தற்போது அவர்கள் விசாரணை என்ற பெயரில் மன உளைச்சலில் ஏற்படுத்துகின்றனர். அதை களைந்து அவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சங்கத்தின் தலைவர் ஆர். ஜெகநாதன், பொருளாளர் கே. ஆனந்தராஜ் ரெட்டி, செயலாளர் நாகராஜ் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
யார் என்னன்னு நம்ம சொல்லிக்கணும் இல்லையா? ஆரம்பிக்கலாமா? அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் MC Palaniswami, கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் கௌரவ ஆலோசகர். எனக்கு இடது பக்கத்தில் இருப்பவர் எங்களுடைய சங்கத்தின் தலைவர் திரு ஜெகநாதன், வலதுபுறம் இருப்பவர் எங்களுடைய சங்கத்தின் பொருளாளர் திரு ஆனந்தராஜ் மற்றும் என் சங்கத்தினுடைய நிர்வாகக் குழுவினர் அனைவரும் தற்பொழுது என்னுடன் உள்ளனர். திண்டிவனம் அருகில் உள்ள ஓமந்தூரில் 1895ஆம் வருடம் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து அதிகம் படிக்காமல் தன்னை தேச நலனில் ஈடுபடுத்தி சுதந்திர போராட்டங்களிலே கலந்து கொண்டு 1947 ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தின் முதல் அமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட ஆட்சி நடத்தி 2 ஆண்டுகள் ஆட்சி நடத்தி அப்பொழுதே சமூக நீதிக்கு என சட்டம் இயற்றி பல அரிய சாதனைகளை படைத்து உத்தமராக மிகவும் சீரோடும் சிறப்போடும் நல்ல ஆட்சியை நடத்தி அனைவராலும் உத்தமர் என்று அழைக்கப்பட்டவர் திரு ஓமந்தூரார் பே. ராமசாமி ரெட்டியார் அவர்கள். 1970ஆம் ஆண்டு அவர் இயற்கை எய்தினார். எங்கள் சமூகத்தினுடைய ஒரு அடையாளம் அவர். எல்லோரையும் உத்தமர் என்று சொல்வதில்லை. காந்தியை போன்று இவரை மட்டும்தான் நமது இந்தியாவிலேயே உத்தமர் என்றாலே அது ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் என்றும் ஓமந்தூரார் என்றும் அனைவருக்கும் அறிமுகமானவர். இப்படிப்பட்டவருக்கு கடந்த 1972ஆம் வருடம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஓமந்தூரிலே அவருக்கு ஒரு மணிமண்டபம் அமைத்தார். அதன் பின்பு உத்தமருடைய நூற்றாண்டு விழாவிலே சென்னையில் உள்ள அரசினர் தோட்டத்தை ஓமந்தூரார் அரசினர் தோட்டம் என்றும் பெயர் மாற்றி கொடுத்தார்.
அதற்கு பின்பு எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, சென்னையிலே அவர் பெயரில் உள்ள ஓமந்தூரார் தோட்டத்திலே அவருக்கு ஒரு முழு உருவச்சிலை வைத்தால் மிகவும் பெருமையாக இருக்கும் என்று எங்கள் சமூகத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் எங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் மிகவும் நீண்ட நாட்களாக எண்ணியும் கேட்டுக்கொண்டு இருந்தோம். காரணம், அனைத்து சமூகத்தினராலும் அரசியலினாலும் எந்த பாகுபாடுமின்றி ஒருமனதாக பாராட்டப்பட்ட ஒரே தலைவர் உத்தமர் ஓமந்தூரார். ஆகவே அவருக்கு அவருடைய பெயரில் அமைந்த சென்னை ஓமந்தூரார் அரசியல் தோட்டத்தில் சிலை வைத்தால் நலமாக இருக்கும் என்று கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு நமது தமிழக முதல்வர் அவர்கள் நீலகிரி மாவட்ட சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு கோவை வந்த பொழுது எங்கள் சங்கத்தின் சார்பில் சமூகத்தின் சார்பில் அவர்களை சந்தித்து உத்தமர் அவர்களுக்கு ஓமந்தூர் தோட்டத்திலே முழு உருவ சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அப்பொழுது இந்த துறையைச் சேர்ந்த அமைச்சர் மரியாதைக்குரிய திரு சாமிநாதன் அவர்களும் உடனிருந்தார். அப்பொழுதே அவரை அழைத்து நாங்கள் உணர்ந்திருக்கும் பொழுதே இதற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் உரிய முறையில் செய்யுங்கள் என்று அப்பொழுதே அவருக்கு தகவல் கொடுத்தார், எங்களை வைத்துக்கொண்டே. அதற்கு பின்பு அதன் தொடர்ச்சியாக சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள், எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த மாநில தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அனைவருடைய முயற்சியாலும் நேற்று எங்களுக்கு உத்தமருடைய பிறந்தநாள் என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தி, உத்தமருக்கு நாங்கள் கோரிக்கை வைத்தபடி ஓமந்தூர் அரசினர் தோட்டத்திலே முழு உருவச்சிலை வைக்கப்படும் என்று நமது முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இதைவிட எங்களுக்கு ஒரு மற்றற்ற நிகழ்ச்சி எதுவுமே இருக்காது. இந்த நேரத்திலே இதற்கு எங்கள் சமூகம் மட்டும் இல்லாமல் தோள் கொடுத்து எங்களுக்கு ஆதரவாக நல்கிய கொங்கு ஈஸ்வரன் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த திரு மணி எம்எல்ஏ அவர்கள், அந்தியூர் எம்எல்ஏ திரு வெங்கடாசலம் அவர்கள் மற்றும் எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்கள், பாபா KKSR Ramachandran அவர்கள் மற்றும் இந்த துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சாமிநாதன் அவர்களுக்கு எங்கள் அனைத்து ரெட்டி சொந்தங்களின் சார்பிலும் இந்த நேரத்திலே எங்களுடைய பொன்னான நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த சமுதாயத்தில் மொத்தம் எவ்வளோ உறுப்பினர் இருப்பாங்க தமிழ்நாடு ஆதரவு யாருக்கு தரப்போறீங்க இந்த இதுக்கு?
புரியலைங்க. எங்களுடையது ஒரு சமூகத்தை சார்ந்தது. எங்களுடைய அமைப்பு சமூகத்தை சார்ந்தது. அரசியலை நாங்கள் இதில் கலப்பதில்லை.
தமிழகம் முழுவதும்
முற்கால அரசியலை எடுத்தீங்க அப்படின்னா சமூகங்கள் அரசியலுக்கு சேரும் பொழுது சிதைந்து விடுகின்றது. அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கின்றது. எங்களுக்கு அது முக்கியமில்லை. தனிப்பட்ட ஒருவருடைய எந்த கருத்துக்கும் எங்கள் சமூகத்தில் மதிப்புண்டு, அதில் யாரும் குறுக்கிடுவதில்லை. ஆனால் உத்தமராக வாழ்ந்த ஒருவருக்கு ஒரு வேறெங்கும் தமிழ்நாட்டில் சிலை, முழு உருவச் சிலை இல்லாததனால் வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அது எந்த நிறைவேறி இருக்கின்றது. இதில் எந்த அரசியலும் கிடையாது. ஆனால் நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு நல்லது செய்பவர்களுக்கு நன்றி உடையவர்களாக இருப்போம். நன்றியை மறக்க மாட்டோம்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க தமிழ்நாடு முழுவதும்?
சார், இது 30 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க சார். இந்தியாவிலேயே இரண்டாவதாக பேசக்கூடிய மொழி தெலுங்கு மொழி. அனைத்து மாவட்டங்களிலும் எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதில் அத்தனை பேருடைய முயற்சியும் உள்ளது. நாங்கள் ஆரம்பித்தாலும் கூட இது அத்தனை பேருடைய முயற்சியும் இதில் இருக்கின்றது. ஆகவே அத்தனை பேரின் சார்பில் தான் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுகளை நாங்கள் எடுக்கும் பொழுது எங்களுக்கு உதவி புரிந்த முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கு துணையாக இருந்து உதவி புரிந்த இளைஞர்களின் நாயகன், எளிமையின் சிகரம் உதயநிதி ஸ்டாலின் அவர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே.
சமூகம் சார்ந்த கோரிக்கை தான். ஒன்று.